உடல் எடையை குறைக்கிறதுனா முதல் விஷயம் என்னன்னா, மருந்து வச்சு எடையை குறைக்கிறதுனா எல்லா பணக்காரனும் 2 மாத்திரையை போட்டு 6 பேக் வச்சு ஜிம்முன்னு ஆயிடுவான். அப்படி வந்து நம்ம மருந்து வச்சு பண்ண முடியாது. உணவுகளில் பண்ணணும்னா low glycemic first point. Low கிளைசிமிக்னா சர்க்கரையை வேகமாக ரத்தத்தில் கலக்காத உணவுகள், நார்த்தன்மை உள்ள உணவு, லோ சுகர், லோ கலோரி, இந்த மாதிரி கலோரியும் இது லோ சுகராகவும் இருக்கிற உணவுகளை நம்ம பிரதானமாக எடுத்துக்கொள்ளணும். உணவுக்கு ஏற்ற உடல் உழைப்பு இருக்கணும். ரொம்ப சிம்பிளா என்ன சொல்லுவோம்னா, காலையில வெறும் பழங்கள், சாயந்தரம் வெறும் காய்கறி, நல்லா சமைத்த காய்கறியை, நல்லா வெண்டைக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல், சுரக்காய் கூட்டு, அது மாதிரி வெறும் காய் நைட் சாப்பிடணும். காலையில வெறும் பழங்கள் எடுத்துக்கணும். மத்தியானம் சாப்பிட்ற உணவுல 1/3 வந்து நல்ல பசும் காய்கறி துண்டு சாலடு, another 2/3, another 1/3 வந்து நல்ல பொரியல் கூட்டு, இன்னொரு 1/3 மட்டும் கைக்குத்தல் அரிசியோ சிறுதானியங்களோ. ஸோ ஒரு நாளைக்கு சாப்பிட்றதுல தானியங்கள்ங்கிறது மத்தியானம் மட்டும் 1/3 மட்டும் இருந்தா உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். உடல் எடைக்கு வெறுமனே வந்து நம்ம வந்து உணவை மட்டும் வச்சுக்கொள்ள முடியாது. கூடவே நல்ல உடல் பயிற்சி, நல்ல யோகாசன பயிற்சி, மூச்சு பயிற்சி, அதோட சேர்ந்து மனம். யார் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருக்காங்களோ அவங்க தான் குண்டா இருப்பாங்க. ரொம்ப டென்ஷன் பதட்டம் இருந்ததுனாலே எடை கூட ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்ட்ரெஸ்டா இருக்கும்போது என்னன்னா, அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து குளுக்கோஸை ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருக்கும். இவருக்கு ஏதோ பாதிப்பு வரப்போகுது, அதுக்கு காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்சு அது செஞ்சு கொண்டே இருக்கும். அதனால நல்ல கலகலன்னு சிரிச்சு இருந்தோம்னா உடல் எடை குண்டா இருக்காது. அதனால அது மனதையும் செம்மைப்படுத்துறது ரொம்ப முக்கியம்.